ஓம் சக்தி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் அருந்ததியம்மன் கோவில் தெருவை சார்ந்த சுரேந்திரன் நர்மதா தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 4வது மாதம் விட்டு 5வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. உங்க சொல்லப்ப எப்படி நம்ம கோயில் முத முறை உங்களுக்கு தெரியும்?
யூடியூப்ல பார்த்து.
யூடியூப் பார்த்து நம்பிக்கையோட வந்தீங்க.
நம்பிக்கையோட வந்தோம். 3
3 மாசம் தொடர்ந்து வந்து சாப்பிட்டீங்க. 4வது மாதம் விட்டு 5வது மாசம் அம்மா கருவை தக்க வச்சு ஆண் வாரிசாக வரம் கொடுத்திருக்காங்க. உங்களை போல இருக்க பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா அந்த கோயிலை தேடி வரணும் அப்படின்னு நான் எல்லாத்தையும் சொல்ல விரும்புகிறேன்.
இல்ல, உங்களுக்கு வந்து உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை அம்மா அள்ளி கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா.
கருத்தங்கன்னு அம்மாவை பத்தி நினைச்சீங்களா?
கண்டிப்பா நினைச்சோம்.
வீட்டுல இருந்து நன்றி சொன்னீங்களா அம்மாவுக்கு?
நன்றி சொன்னோம்.
சந்தோஷம், சந்தோஷம்.
கண்டிப்பா.
நம்பிக்கையோட வந்து
நம்பிக்கையோட வந்தீங்க. இந்த நம்பிக்கை வீணடிக்காத அம்மா உங்களுக்கு வரம் கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா.
உங்க நீங்கன்னு இல்ல, உங்க குழந்தையும் அம்மாவை வழிபாடு செய்வாங்க. அவங்க சந்ததியினரும் அம்மாவை மறக்காம இருப்பாங்க. அப்படிதானே? தன் குலதெய்வத்திற்கு பிறகு நம்ம சேலத்து மகமாய உயிரா நினைக்கிறீங்க.
ஆமா.
நன்றி.